வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் மூணாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசின்னு நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது புது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்த நடக்குதோ அது மிங்க ராசி சிம்ம ராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சூரியன் ஆறில் இருக்காருங்க. ஸோ வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து நல்ல விஷயங்கள் நடந்தாலும் நிறைய அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து ஒரு வியாழன் வெள்ளி சனிக்கிழமைகளில் வந்து நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ ஒரு நல்ல விஷயங்கள் தான். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்கும் வந்து வேலை விஷயங்கள் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றமான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. நல்ல ரொட்டேஷன், நல்ல ஃபண்ட் ரோலிங் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு மூன்றாம் அதிபதி, ஸோ மூணாம் அதிபதியான சுக்கிரன் எட்டில் வந்து உச்சமாகும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்கள், புதிய ஒப்பந்தங்கள் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் உள்ளே போய் சைன் பண்ண போனால் ஐயோ போய் மாட்டிக்கிட்டோமேங்கிற ஒரு ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய நான்காம் அதிபதி மற்றும் உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய். ஸோ வந்து பதினொன்றில் இருக்கும்போது பெரிய லாபங்கள், பெரிய ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு. அம்மா அப்பா சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனங்கள், வெளிநாட்டில் இருக்கணும் பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒரு சிறப்பான விஷயங்கள் தான். ஐந்தாம் அதிபதி மற்றும் எட்டாம் அதிபதியான குரு உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஸோ தொழிலில் வந்து ஏதாச்சும் அகலக்கால் வைக்காமல் இருக்கணும், ரொம்ப ரிஸ்க் எடுத்து எதுவும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. குழந்தைகள் வந்து கொஞ்சம் நம்மளை கொஞ்சம் ஏடாவிடமாக பேசுகிற அந்த மாதிரி விஷயங்களுக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஆறாம் அதிபதியான சனி வந்து ஏழில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து பேதங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களில் நல்ல வளர்ச்சிகள், நல்ல ஏற்றங்கள் இருக்கும். ஸோ அதில் எந்த வித இதுவும் இல்லை. பட் இருந்தாலும் வந்து ஆறாம் அதிபதியின் போது கொஞ்சம் அந்த மனஸ்தாபம் சின்னதாக இருக்கும். அது மட்டும் வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவதற்கான வாய்ப்பு, நல்ல தொழில் வளர்ச்சியில் வந்து நல்லா சிறப்பாக இருக்கும். வேலையில் வந்து அப்கிரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்து உங்களுக்கு எட்டில் வந்து ராகு இருக்கா. ஸோ எட்டில் உள்ள ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது ஒரு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தினாலும் சின்ன சின்ன விஷயங்களை வந்து சின்னதாக ஒரு எமோஷனான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும்போது மற்றபடி பெரிய பாதிப்புகள் இல்லை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து அதீத பேராசை காட்டி மற்றவங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் பதினொன்றில் இருக்கும்போது பெரிய வளர்ச்சி, பெரிய லாபங்கள் வருது. வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வே மேற்படிப்பெல்லாம் வந்து சீட்டுக்காக நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயம் பெரிய லாபகரமாக முடிவதற்கான வாய்ப்பு, புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து எட்டில் உங்களுக்கு வந்து உச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதிய ஒப்பந்தங்களோ, வீடு வாசல், சொத்துக்கள், மற்ற தொழில் ரீதியான விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வந்து எட்டில் உச்ச சுக்கிரன் இருக்கும்போது அதீதமான ஆசைகளை கலப்பி விட்டு நம்மளை வம்பளை மாட்ட விட்டுரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க.
ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஏன்னா எட்டாம் இடங்கிறது அதனால கொஞ்சம் ஆசைகளை தூண்டிவிட்டு நம்மளை மாட்டி விட்டுன்றனால தான் இவ்வளோ தூரம் பேசுகிறோம். ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து லாபமாக இருக்கிறார். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே சிறப்பான ஒரு விஷயமாக தான் இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள். சிம்ம லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தினா சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்காருங்க. ஸோ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் இருக்கும். உடல் ரீதியான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. வேலை இல்லாத வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து இரண்டு பதினொன்றாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும் நல்ல ரொட்டேஷன், ஃபண்ட் ஃப்ளோ எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்று மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்ம லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த நடக்கணும். சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்காருங்க. ஸோ உங்களுக்கு திங்கள் செவ்வாயில் வந்து ச சந்திராஷ்டமங்கிற ஒரு விஷயம் நடக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் வந்து கொஞ்சம் மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். காலகட்டங்கள் சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக இருந்தால் அது பதினொன்றில் இருக்கும்போது தாய் தந்தையாரால் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள். மற்றபடி பூமி மற்றும் வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து பெரும் லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சிம்ம லக்னமாக இருந்து ராகு தசாபதி ராகு எட்டில் இருக்கார். சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஜாஸ்தி இருக்கணும். தொழில் தொழில் ரீதியான விஷயம் கணவன் மனைவிக்கு சின்ன ஒரு மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னமாக இருந்து குரு தசாபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்து எட்டாம் அதிபதியாக இருந்து அது பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் அகலக்கால் வைக்காமல் இருக்கணும். குழந்தைகள் வந்து வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். சிம்ம லக்னமாக இருந்து உங்களுக்கு சனி தசாபதி இருந்தால் சனி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது கணவன் மனைவி நடுவில் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். வேலை விஷயங்கள் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றமான விஷயங்கள் நடப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் போது க சிம்ம லக்னமாக வந்து புதன் தசாபதி ரெண்டு பதினொன்றாம் தேதி புதன் வந்து ஆறில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்லா கேட்டதில் கடன் கிடைக்கிறது, நல்ல ரொட்டேஷன் வந்து நல்ல ஒரு வருமானங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. உடல் ரீதியான விஷயங்களை ஏதாச்சும் வந்து அவஸ்தைப்பட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் ரிலீவ் ஆகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக சிறப்பாக இருக்குது. சிம்ம லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்காருங்க. ஸோ அஞ்சாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகள் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது சூதுக்குது ஆடுறதுனாலும் கொஞ்சம் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ், டென்ஷன், தொழில் ரீதியான விஷயம் அகலக்கால் வைக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த இரண்டு பதினொன்றாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது நல்ல ரொட்டேஷன், நல்ல ஃபன் ரோலிங்லாம் இருக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. சிம்ம லக்னமாக இருந்து கேது தசாபதி கேது வந்து ரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் ரொட்டேஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா யார்கிட்டயா பேசும்போதோ இது பண்ணும்போது கொஞ்சம் பகைமை வர மாதிரியான விஷயங்களை வெடுக்குன்னு பேசி கத்தி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சிம்மலக்னமாக வந்து சுக்கிர தசா பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து எட்டில் இருக்காருங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் தாயார் தாயார் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா எட்டில் உள்ள கிரகம் வந்து பேராசையை காட்டி நம்மளை கவுத்து விடுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்றது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ மற்றபடி என்னங்க, ஒரு நல்ல விஷயம், நல்ல ஒரு மாற்றங்கள்லாம் வரணும். ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ண கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது.
Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மகா கும்பமேளா. ஸோ மகா கும்பமேளாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து மகா கும்பமேளா. ஸோ இப்போ வந்து மகா கும்பமேளா நடந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட அந்த உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் மனித தலையாக இருக்கிற மாதிரி விஷயங்களை பண்ணி வச்சுருக்கிறோம். மூன்று நதிகள் சங் சங்கமிக்கிற ஒரு இடத்துல வந்து நம்ம குளிக்கணும். குளித்தா அன்றைக்கி வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல மோட்சம் கிடைக்கும். அன்றைக்கி வந்து குளிக்கிறவன்லாம் நல்லவனாக மாறிடுவான் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து எல்லாருமே பாவம் போயிடும்னு சொல்லிட்டு ஓடி போய் குளிக்க போயிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு பெரிய வியாபாரமும் இருக்குது. ஸோ ஒரு ஆன்மீகம்ங்கிறது வந்து அரசு சம்மந்தமான விஷயம் வந்து ஒரு பெரிய லாபமாக இருக்கிறது ஒரு யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க. அந்த காலத்துலலாம் வந்து ராஜாக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நிதி நமக்கு நெருக்கடி இருக்குது, நமக்கு வந்து பணம் சரியாக வரலன்னா ஒரு பெரிய ஆன்மீக கோயிலை கட்டுவாங்க. அந்த கோயிலில் வந்து எல்லோரும் கொண்டாந்து காசை கொட்டிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இதுவும். இது வந்து பழங்கால கதையை ஒன்று சொல்கிறாங்க. என்ன கதை சொல்கிறாங்கன்னா, அந்த அமிர்தத்தை எடுத்துகிட்டு வரும்போது அப்படி சிந்திரிச்சா, சிந்தும் போது ஒரு மூணு இடத்துல விழுந்துருச்சு. அந்த மூணு இடத்துல வந்து விழுந்த இடம் தான் அந்தந்த இடம். ஸோ பிரயாகு இந்த மாதிரி இடங்கள்ல வந்தெல்லாம் விழுந்திருக்கு. அந்த மூணு இடம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்த் இந்தியா தான் வந்து, சவுத் இந்தியாவில் ஒரு கோயிலில் கூட விழலையே, ரொம்ப கஷ்டமாக இருக்குல்லங்க. ஸோ அதை வச்சு தான் வந்து இவங்க மகாமகம், அந்த குருவும் சூரியனும் வந்து வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து மீட் ஆகிற இடத்த வந்து மகாமகமாக கொண்டாடிட்டு வராங்க. பட் இருந்தாலும் இது வந்து ப்ராக்டிக்கலாக வந்து இது வந்து எஸ்ஆ நோவா, இது வந்து பலன் கொடுக்குமா கொடுக்காதாங்கிறதான் நம்மளுடைய கேள்வி. ஸோ மகாமகம்ங்கிறது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி சூப்பராக இருக்குன்னே வச்சுப்போம். நான் இல்லைன்னே சொல்ல, நான் அதுக்கு எதிரான ஆளே கிடையாது. பட்டு போகிற அத்தனை கோடி பேர்களுக்கும் பாவம் போயிருமா? யோசிச்சு பாருங்கள். அதெல்லாம் போகவே போகாதுங்க. எங்க நீங்கள் பண்ண கர்மாக்களை நீங்கள் தான். இப்போ சாமிக்கிட்ட போயிட்டு நான் முக்கூடலில் போய் குளிச்சுட்டு வந்துடுவேன், குளிச்சுட்டு வந்தால் எல்லா பாவமும் போயிருங்கிறது எவ்வளோ அம்பக்கான விஷயம். கர்மாங்கிறது வந்து நீங்கள் வந்து நிறைய கர்மாக்கள் இருக்குது, சிலதை அனுபவித்து தீர்க்கிற கர்மா இருக்குது. அகோரிங்கெல்லாம் வந்து அங்கே நிற்கிறாங்க. ஸோ அவங்களாம் பெரிய ஆளுங்க, ஞானிகள், ஓகே, அவங்களுக்கு ஓகே. நீங்கள் ஏங்க போகிறீங்க? அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கோடிக்கணக்கான ஒரு கக்கூஸ் வசதி கரெக்டாக இருக்காது, தண்ணி கரெக்டாக இருக்காது. நம்ம போயிட்டு முப்பது பேர் செத்து போயிட்டான். ஆ இந்த நெருக்கடி தேவையா? யோசிச்சு பாருங்கள். எங்கள் பக்கத்தில் எவ்வளோ பெருமாள் கோயில் வந்து விளக்கேற்ற முடியாமல் இருக்குங்க, அங்கே ஒரு எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். பக்கத்தில் எவ்வளோ ஐயருங்க கஷ்டப்படுறாங்க, அங்கே போயிட்டு அவனுக்கு ஒரு பத்து ரூபா பத்து ரூபா போடவே மாட்டான். அந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா போடுற கேஸை நான் இன்றைக்கும் பார்க்குறேன். ஒரு ரூபா ரெண்டு ரூபா என்னங்க வாங்க முடியும்? மகாமகத்தில் போயிட்டு அவ்வளோ செலவு பண்ணிக்கிட்டு இங்கேருந்து ஃப்ளைட்லேயும் ட்ரெயின்லேயும் போய்கிட்டு, நான் ஜோதிடன், சாமி இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை, ஓகேங்களா? அதே மாதிரி நான் ஆன்மீகத்துக்கு வந்து எதிரானவன் கிடையாது. மகாமகம் முடிச்சாலும் அங்கே முக்கூடல் இருக்க தான் செய்யும். இதை பற்றி வந்து ஓஷோ வந்து ஒரு இடத்துல சொல்லியிருக்காருங்க. அங்கே வந்து ஒரு பர்டிகுலர் டைம், நல்லா புரிஞ்சுங்க, இவங்க வந்து ஒரு மாதம் நடத்துகிறாங்க இல்லையா, அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக பவர் இருக்காது. அந்த பர்டிகுலர் ஒரு நிமிஷம்தான் இருக்குமாங்க. அந்த கிரக நிலவரங்களும் அந்த நட்சத்திரம் கர்ணம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வர்றது ஒரே ஒரு நிமிஷம்தான் அந்த இடத்துல இருக்கும். அந்த முக்கூடெல்லாம் அந்த பவர்ஸ் இருக்கும். அப்போது அந்த ஒரு நிமிஷத்தில் எத்தனை பேர் குளிக்கிறான்னா அவனுக்கு மட்டும்தான், மற்றபடி வேறு யாரும் கிடையாது. இது இது தெரியாமல் ஒரு மாதம் ஃபுல்லாக கூட்டம் கூட்டமாக போய் ட்ரெயின் அலைஞ்சி கிளைஞ்சி எவ்வளோ கொடுமை பாருங்கள். நம்ம எதுக்குங்க, நம்ம உடம்பே கோயில், உள்ளுக்குள்ளே இருக்கிறது சாமி, பக்கத்து தெருவில் இருக்கிற சாமியை கும்பிடுவோம். எனக்கு திருப்பதிக்கே போயிட்டு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் போயிட்டு அங்கே கூட்டத்தில் நின்று கூண்டில் போட்டு சிறை வச்சு அதுக்கப்புறம் போய் பெருமாளை பார்க்குறதுக்கு பக்கத்தில் இருக்க பெருமாளுக்கு எண்ணெய் வாங்கி கொடு, பெருமாள் இருக்கிற ஐயருக்கு வாங்கி கொடு. அதை விட்டுட்டு இது வந்து ஒரு தேவையில்லாத விஷயம் தான் நான் சொல்லுவேன். நான் ஏன் தேவையில்லாத விஷயம்னா, இவ்வளோ வருத்திக்கிட்டு சாமி கும்பிட சொல்லி எந்த சாமியும் சொல்ல, ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள். நீ மகாமகத்துக்கு வந்தால் தான் நீ செத்தா நீ வந்து சொர்க்கத்துக்கு போகணும் எந்த சாமியாக சொல்லுச்சா? கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் அமைதியாக உட்காந்தா தான் சாமி தெரியும். நீங்கள் போய் கூட்ட நெரிசலை இடிப்பட்டு மிதிப்பட்டு சாமி பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது. உட்காருங்க, உங்கள் வீட்டில் வந்து அமைதியாக ஒரு இடத்துல உட்காருங்க. பக்கத்தில் இல்லாதவனுக்கு ஒரு பத்து ரூபா கொடுங்க, தர்மம் பண்ணுங்க. அந்த தர்மத்தில் தான் வந்து வாழ்க்கை இருக்க முடியும். இந்த மாதிரி வந்து மகாமகத்துக்கு போனால் புண்ணியம் கிடைக்கும், அங்கே போனால் இது கிடைக்கும், பச்சை சேலை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தோஷம் போயிடும், இதெல்லாம் வந்து ஹம்பக்கான விஷயம். தான தர்மங்கள் பண்ணுங்கள், வேண்டாம்னு சொல்ல. உங்கள் வீட்டு பக்கத்தில் நம்ம ஊரை விட்டுட்டு ஏதோ ஒரு ஊரில் போயிட்டு கொண்டு போயிட்டு காசை கொட்டிக்கிட்டு நேரம் விரயம், வயசானவங்கெல்லாம் கொஞ்சம் கூட புத்தி இல்லாமல் அங்கே போயிட்டு உட்காரெல்லாம் வந்து ரொம்ப அம்பகான விஷயம். தயவுசெய்து இப்போ திருப்பி போகணுன்னு நினைக்கிறவங்க கூட இந்த வீடியோ போட்டு தயவு தயவுசெய்து போகாதீங்க. பக்கத்தில் இருக்கிற நம்ம சாமியை கும்பிடுங்க, மனசார இது பண்ணுங்கள். உங்கள் புள்ள குட்டிகளை பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா இருக்குது, புள்ள குட்டிக்கு ஒரு ரூபா கொடுக்காது, கோடி கணக்கில் வச்சுருக்கு. கேட்டால் ஒரு புள்ள லவ் பண்ணிட்டு போயிட்டான், ஒருத்தன் புள்ள என்னை பே பார்த்து பேசலை, அவன் நான் சொல்படி கேட்கல, எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சுன்னு சொல்லி தனியாக உட்காந்து கோடிக்கணக்கான சொத்து யாருக்குமே ஒரு பைசா அது போய் அந்த மகாமகத்துக்கு போயிட்டுருக்கு. இங்கே பாவம் அந்த பிள்ளைங்கள்லாம் வந்து கஷ்டப்பட்டுருக்கு. நம்ம பக்கத்து தெருவில் பெருமாள் கோயிலில் வந்து விளக்கேற்றுறது கூட எண்ணெய் இல்லை, ஈஸ்வரன் கோயிலை பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதெல்லாம் விட்டுட்டு இவங்க போய் எங்கேயோ இருக்கிறது. கண்டிப்பாக உள்ள பக்கத்தில் இருக்கிற சாமி தான் உங்களுக்கு கை கொடுக்கும். என்றைக்குமே சாமி கும்பிட்றது ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற சாமியை பிடிங்கன்னு தான் சொல்லிட்டு உங்களோட விடைபெறுறது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.